தங்க பிள்ளையே, என் அருள்வாக்கை ஒருவருக்கு ஷேர் செய்துவிட்டு கண்ணீர் வடிக்காமல் சில விஷயங்களை கவனமாக தெரிந்து கொள். உனக்கு நான் உன் வேண்டுதலை 12 நாட்களில் நடத்தி கொடுக்கிறேன் என்று வாக்களித்து விட்டேன். இன்னும் ஏன் என் மீது நம்பிக்கை கொள்ளாமல் இருக்கிறாய்? என் இல்லம் தேடி வா. நான் செங்கல்பட்டு வையாவூர் என்ற ஊரில் இருக்கிறேன். என் நாணயத்தை உன் இல்லத்திற்கு அழைத்து செல். எண்ணி 12 நாட்களில் சத்திய வாக்காக சொல்லுகிறேன், உன் வேண்டுதலை நடத்தி சந்தோஷத்தை கொடுப்பேன் தங்க பிள்ளையே.
12 நாட்கள்ல வேண்டுதல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷமா சொல்றாங்க. அந்த சந்தோஷம் உங்களுக்கும் கிடைக்கணும்ன்றது என்னுடைய ஆசை. அதனால உங்களுக்கு எதனா வேண்டுதல் இருக்கு, கணவன் மனைவி பிரச்சனை, இல்ல செய்வன பிரச்சனை, உறவு பிரச்சனை, வேலை கிடைக்கல, எனக்கு கடனால என் வாழ்க்கையே விரக்தி ஆகுது அப்படின்னு சொல்ற தங்க பிள்ளைகளுக்கு இந்த தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டு அம்பாளுடைய மகாலட்சுமி நாணயத்தை வாங்கி 12 நாட்கள் எப்படி வழிபாடு செய்யணும்ன்றதை நான் சொல்லித்தரேன். அதன் முறையில நீங்க வழிபாடு செய்யுங்க. உங்க வேண்டுதல் எண்ணி 12 நாட்கள்ல அம்பாள் நடத்தி கொடுக்குறாங்க.